வணக்கம் நண்பர்களே. ஒரு அங்காடி வாசலில் ஒரு இளம் தம்பதிக்குள் சின்ன வாக்குவாதம். மனைவியை உள்ளே அனுப்பிவிட்டு வாசலில் போடப்பட்ட நாற்காலியில் அமர்ந்த கணவனை கவனித்த 60 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவர் இவ்விளைஞனை அணுகி, தம்பி, நான் கேட்பதை தவறாக எண்ணிக்கொள்ளாதீர். ஏன் மனைவியை கடிந்து கொண்டீர்கள் என தெரிந்து கொள்ளலாமா என கேட்டார். ஒன்றுமில்லை அங்கிள், சும்மாதான். நானும் கூட வந்து சாமான் வாங்கணுமா, எனக்கே அசதியாக இருக்கு. இந்த லேடிஸே இப்படி தான் அங்கிள், சும்மா கடுப்பேற்றிக்கிட்டு. முதியவர் சிறு புன்னகையோடு, தம்பி, முன்பெல்லாம் நான் எங்கே போனாலும் என் மனைவியோட தான் போவேன். ஆனால் இப்போ அவங்க இறந்து போய் 5 மாதம் ஆச்சு. எங்கள் ரெண்டு பேருக்கும் ஏறக்குறைய ஒரே வயசு. ரெண்டு பேருமே ஆசிரியர்கள். பணி ஓய்வுக்கு பிறகு ஒன்றாவே ஊரில் எல்லா புண்ணிய ஸ்தலங்களுக்கும் போவோம். எங்களோட 3 பிள்ளைகளும் கல்யாணம் பண்ணி தனித்தனியாக இருக்கிறதுனால நாங்கள் தனியாக எங்கள் வீட்டில் இருந்தோம். என் மனைவிக்கு துரதிர்ஷ்டவசமாக இனிப்பு நீர், இரத்த கொதிப்பு நோயின்னு இருந்துச்சு. தினமும் மருந்து சாப்பிடணும். அவங்க அவ்வளவு திடகாத்திரமாக இல்லாததுனால நான் தான் அவங்கள முழுமையாக கவனிச்சுக்கிட்டேன். இப்போ அவங்க இல்லை. நான் ரொம்ப தனிமையாக உணர்கிறேன். என் பகல்கள் ரொம்ப நீளமாயிடுச்சு, இரவுகள் ரொம்பவும் வெறுமையாயிடுச்சு. அவங்களோட ஒவ்வொரு பொருளும் அவங்கள எனக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்குது. அவங்க சாப்பிட்டு முடிக்காத அந்த மருந்துங்க கூட என்னை பார்த்து கவலைப்படுத்துதுங்க. அவங்க ஃபோன் நம்பர் இருக்குது, ஆனால் நான் அழைச்சா இனி பேச மாட்டாங்க. வாட்ஸ்அப் பண்ணால் படிக்க மாட்டாங்க. முன்னே என் படுக்கையில் ஒரு பக்கம் நானும் மறுபக்கம் அவங்களும் படுத்திருப்போம். இப்போ நான் அதே படுக்கையில் நடுவில் தனியாக படுத்திருக்கேன். சமையலறைக்கு தனியாக போகிறேன். சமையல்னு பேரில் எதையோ பண்ணுறேன். வாய்க்கு ருசியாக சமைச்சு தர அவங்க இல்லை. கோயிலுக்கு இப்போ ஒன்றா போக அவங்க இல்லை. விழியோரம் நீர் தேங்க, அதான் தம்பி, அவங்க இருக்கும்போதே அவங்கள அதிகமாக நேசிக்கணும், அதிகமாக போற்றணும். இன்றைக்கும் தினமும் என் மனைவியோட கல்லறைக்கு போகிறேன். எனக்காக எல்லாத்தையும் தயார் பண்ண நீ முன்னுக்கே போயிட்டியாம்மா, இதோ நான் உன் பின்னாலேயே வந்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்லுவேன். சரி தம்பி, நான் வரேன் என்று புறப்பட்ட பெரியவரையே வைத்த கண் வாங்காமல் பார்த்திருந்தான் அந்த இளம் கணவன். பேரங்காடிக்கு உள்ளே சென்று மனைவியை தேட ஆரம்பித்தான். ஆம், நம் மனைவிதானே, எப்படி நடந்தாலும் பரவாயில்லை என கணவனும், நம் கணவன்தானே, எப்படி பேசினாலும் பரவாயில்லை என மனைவியும் எண்ணக்கூடாது. புதிதாக அறிமுகமாகும் ஒருவரிடமே hi sir, how are you, nice to meet you என்கின்றோம். இடையில் இருமுகின்றோம், தும்முகின்றோம், I am sorry sir என்கின்றோம்.
பேச்சுக்கிடையில் ஒரு தொலைபேசி அழைப்பு வருகின்றது. உடனே எஸ்கியூஸ் மீ சார் சொல்கின்றோம். அந்த நபரை சந்தித்தே 10-20 நிமிடங்கள் தான் ஆகியிருக்கும். அதன் பின் அவரை சந்திப்போமா என்றே தெரியாது. ஆனாலும் அவ்வளவு மரியாதை தருகின்றோம். வாழ்நாள் முழுவதும் நம்மோடு வாழ்கின்ற மனைவியை கணவன் மதிக்கிறானா, இல்லை மனைவிதான் கணவனை மதிக்கிறாளா? பதில் 100க்கு 90% இல்லைதான். பொண்டாட்டி சமைத்து போடுறதை கணவன் பிரமாதம்னு பாராட்டுறதும் இல்லை. அசதியாக வேலை முடிந்து வீடு திரும்பும் கணவன்கிட்ட ஏங்க ரொம்ப வேலையா, காலையிலேருந்து நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேங்கன்னு மனைவியும் சொல்கிறது இல்லை. இதெல்லாம் சொல்லணும். அப்படி ஒருத்தர் உணர்வை இன்னொருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ ஆரம்பித்தா வாழ்க்கை இனிக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.